Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு வித்தியாசமான ஜூஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இது ரெண்டு விதமான நன்மைகள் இருக்குது. அது என்னென்னங்கிறது வீடியோவில் லாஸ்ட் வரை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் அப்படிப்பட்ட ரெண்டே ரெண்டு பொருள் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது என்ன பொருள், அதை வச்சு எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா கருவேப்பிலை தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணுற இந்த கருவேப்பிலையை பற்றி நம்ம சொல்லணும்னு அவசியமே கிடையாது. இது நம்மளுடைய ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான பகுதியாக கருவேப்பிலை விளங்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா முடியை ஸ்ட்ராங்காக வளர வைக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும், கொட்டுற முடியை தடுக்கும். ரெண்டாவது என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா தேங்காய் சில் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் சில்லில் வந்து அதிகமான கொழுப்பு சத்துக்கள் இருக்குது. இந்த கொழுப்பு சத்து இருக்கிறனால நம்ம முடியை நல்லா ஷைனிங்காக வளர வைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு தான் ஒரு ஜூஸ் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எப்படி எளிமையான முறையில் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ரெண்டாவது தேங்காய் சில். இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி ஒரு கிளாஸுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டேன். எப்படி ஒரு திக் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வர மாதிரி எடுத்துக்கோங்க ஃபில்ட்ரு பண்ணி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் அப்படியே குடிக்கணும். இதில் ரெண்டு விதமான நன்மைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று என்ன அப்படின்னா நம்மளுடைய ஹேரை நல்லா க்ரோத்தாக வளர வைக்கும். ரெண்டாவது என்ன அப்படின்னா நம்ம ஃபேஸில் இருக்கிற டார்க் ஸ்பாட் எல்லாத்தையுமே நீக்கிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டு விதமான நன்மைகள் அடங்கியிருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல டீ, காஃபி, பால் குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த ஜூஸை குடிச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு இந்த ரெண்டு விதமான நன்மைகளும் உங்களுக்கு நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.